வணக்கம். ரேஷன் அட்டைக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமைத் தொகை வாங்கும் பெண்களுக்கு முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் கீழ் 1 கோடிக்கும் மேல் பெண்கள் பயன்பெற்று வரும் நிலையில் தற்போது கூடுதலாக 8 லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர்கள் பயன்பெறும் வகையில் பல்வேறு அறிவிப்புகள் வருகிற 8ஆம் தேதி வெளிவர இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் கடந்த 2021ஆம் ஆண்டு திமுக ஆட்சி அதிகாரத்தை 2011ஆம் ஆண்டு ஆட்சி அதிகாரத்தை இழந்து அதனையடுத்து 10 வருடங்கள் ஆட்சி பிடிக்க முடியாதபடி அதிமுக அரசு தனது முத்திரையை பதித்திருந்தது. இதனையடுத்து 2023ஆம் ஆண்டு மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தது. அதற்கு முக்கிய காரணமாக இருப்பது மகளிர் உரிமை தொகை. இதுபோன்ற பேருந்தில் இலவச பயண திட்டமான விடியல் திட்டம், காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், மக்களை தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம் என பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டது. இந்த திட்டத்திற்கு பொதுமக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்ற நிலையில் தமிழகத்தில் சுமார் 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சியையும் பிடித்தது. இதில் மகளிர் உரிமை தொகை அறிவிப்பு தான் சூப்பர் ஹீரோவாக பார்க்கப்பட்டது. இதனையடுத்து ஆட்சியில் அமர்ந்த முதலமைச்சர் ஸ்டாலின் ஒவ்வொரு திட்டங்களாக செயல்படுத்தினார். இதனையடுத்து மக்கள் ஆர்வமோடு எதிர்பார்த்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தை எவ்வாறு செயல்படுத்துவது, யாருக்கெல்லாம் வழங்குவது என திட்டமிடப்பட்டது. இதற்காக ஒரு குழுவும் அமைக்கப்பட்டது. இதனையடுத்து தமிழக அரசு சார்பாக கடந்த ஆண்டு மகளிர் உரிமை தொகை தொடர்பாக அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதன்படி பல்வேறு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டது. குடும்பத்தின் ஆண்டு வருமானம் 2.5 லட்சத்திற்கு இருக்க வேண்டும். ஆண்டுக்கு வீட்டு கரண்ட் செலவு 3600 யூனிட் மின்சாரத்தை விட குறைவாக பயன்படுத்தும் குடும்பங்களாக இருத்தல் வேண்டும். 5 ஏக்கருக்கு குறைவாக நன்செய் நிலம் அல்லது 10 ஏக்கருக்கும் குறைவாக புன்செய் நிலம் வைத்துள்ள குடும்பங்களாக இருக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது புதிதாக 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு புதிய ரேஷன் கார்டுகள் விநியோகிக்கப்பட்ட நிலையில் அந்த மக்களும் மகளிர் உரிமை தொகை தொடர்பாக எப்போது அறிவிப்பு வரும் என காத்துள்ளனர். அந்த வகையில் வருகின்ற அக்டோபர் 8ஆம் தேதி தமிழக அமைச்சரவை கூட்டம் நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்தில் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ள உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்க உள்ளார். எனவே இந்த கூட்டத்தில் மகளிர் உரிமை தொகை தொடர்பாக முக்கிய முடிவு எடுக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பல முக்கிய முடிவுகளை எடுக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு காலமே இருப்பதால் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை விரிவுபடுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஏற்கனவே 2.5 லட்சம் ரூபாய் ஆண்டு வருமானம் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதனை சற்று அதிகரித்து 3 லட்சம் முதல் 3 லட்சம் பெறுபவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை பெறலாம் என கட்டுப்பாடு தளர்த்தப்படும் என கூறப்படுகிறது. மேலும் மின்சார யூனிட் அளவும் அதிகரிக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. இதனால் சுமார் 8 லட்சம் பெண்கள் கூடுதலாக மகளிர் உரிமை தொகை பெற வாய்ப்பு ஏற்பட இருப்பதாக தலைமைச் செயலகத்தில் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.